காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அதற்கு ஒரு பாக்கெட் காளான் வந்து வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி நல்லா வெந்நீர் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா அலசி ஃப்ரெஷ் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கலாம். அடுத்தது 3 பெல்லாரி வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 4 பச்சை மிளகாவை எடுத்து இது மாதிரி தனியாக கட் பண்ணி வச்சுருக்கலாம். பச்சை மிளகாவை லைட்டாக கீனி வச்சுருக்கலாம். அடுத்தது புதினா வந்து ஒரு பிடிச்ச பொடி எடுத்து ஒரு பிளேட்டில் நல்லா கழுவி வச்சுக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, அடுத்தது மல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். பாருங்கள், மல்லி, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் நம்ம வந்து பொடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்காக 2 பிரிஞ்சி இலை, கிராம்பு ஒரு 2, ஒரு ஏலக்காய், 2 பட்டை, அடுத்தது கல்பாசி, இதையெல்லாம் நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக தனியாக வந்து.